ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான ஸ்வீட் ஸ்டால் ஸ்டைலில் 3 விதமான ஸ்வீட் ரெசிபிஸ் தான் பார்க்க போறேங்க. இந்த தீபாவளிக்கு கடைகள்ல வாங்காம வீட்லயே ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தட்ல தான் செய்ய போறோம். ரொம்ப டேஸ்டாகவும் இருக்குங்க. கண்டிப்பா இதை எல்லாரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்போ இந்த 3 விதமான ஸ்வீட்ஸை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட்
இப்போ இந்த டேஸ்டியான பாம்பே அல்வாவை டக்குன்னு இன்ஸ்டன்டா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பாம்பே அல்வா செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் கார்ன்ஃபிளவர் மாவு ஒரு கப் அளவை இந்த பவுல்ல வந்து சேர்த்துக்கிறேன். நான் இந்த மாதிரி சின்ன கப்ல கார்ன்ஃபிளவர் மாவு எடுத்திருக்கேன். எந்த கப்ல கார்ன்ஃபிளவர் மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்ல தான் எல்லா மெஷர்மெண்ட்ஸையும் எடுத்துக்கணுங்க. அப்பதான் அல்வா நல்லா சூப்பரா டெக்ஸ்சரா கிடைக்கும். இப்ப பாத்திரத்துல ஒரு கப் அளவுக்கு கார்ன்ஃபிளவர் மாவு சேர்த்துட்டேன். எந்த கப்ல நம்ம கார்ன்ஃபிளவர் அளந்தமோ அதே கப்ல 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. கார்ன்ஃபிளவரை கட்டி இல்லாம நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்துட்டேன். இப்ப இது இருக்கட்டும். இன்னொரு கடாயில 3 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. கார்ன்ஃபிளவர் எடுத்த அதே கப்ல தான் 3 கப் அளவுக்கு சேர்த்திருக்கேன். 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சர்க்கரையை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. அடுப்புல வச்சு. சர்க்கரைக்கு பாகுபதெல்லாம் தேவை கிடையாது, கரைஞ்சு வந்தா மட்டும் போதும். பாருங்க, சர்க்கரை நல்லா கரைய ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கேன். இப்ப சர்க்கரை முழுமையா கரைஞ்சோடனே நம்ம கரைச்சி வச்சிருக்கிற கார்ன்ஃபிளவர் மிக்ஸை சேர்த்துக்கலாங்க. கார்ன்ஃபிளவர் மிக்ஸை சேர்க்கும் போது அடியில இருந்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. இப்ப கார்ன்ஃபிளவர் மிக்ஸையும் சேர்த்து நல்லா கை விடாம கலந்துக்கலாம். கார்ன்ஃபிளவர் மிக்ஸ் சேர்த்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்ல வச்சு கை விடாம கலந்துக்கோங்க. உருண்டை கட்டாம இருக்கும். ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட கலந்து விட நல்லா திக்காயி நல்லா சில்கியா மாற ஆரம்பிக்கும். பாருங்க, நான் ஒரு 3 நிமிஷம் போல நல்லா கலந்துட்டே இருக்கேன். நல்லா இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாயிருக்கு பாருங்க. கைவிடாம அப்படியே கலந்துட்டு நல்லா இந்த அளவுக்கு கெட்டியானதுக்கு அப்புறம் இதோடவே நம்ம எந்த கப்ல கார்ன்ஃபிளவர் மாவு அளந்தமோ அதே கப்ல அரை கப் அளவு நெய் எடுத்து வச்சிருக்கேங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கலாம். நீங்க பாதி அளவுக்கு நெய் பாதி அளவுக்கு ஆயில் கூட யூஸ் பண்றதுன்னா யூஸ் பண்ணிக்கலாம். கடைகள்ல நம்மளுக்கு முழுசாவே ஆயில்லையும் வனஸ்பதியிலையும் தான் செஞ்சு கொடுப்பாங்க. இப்ப நான் ஃபர்ஸ்ட் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நெய் முழுசா இழுத்தோன்ன மறுபடியும் மறுபடியும் கொஞ்சம் நெய் வந்து சேர்த்துக்கலாங்க. இதே போல ஒவ்வொரு வாட்டியும் நெய் நல்லா அப்சர்வ் ஆனோடனே அரை கப் அளவு நெய்யையும் முழுசா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கேன். பாருங்க, நம்ம கலந்து விட கலந்து விட நல்லா கெட்டியாகும், நெய்யும் நல்லா உறிஞ்சிரும். இப்போ நல்லா கலந்துக்கிட்டே இருக்கேன். இப்போ கடைசியா இருக்கிற நெய்யையும் நான் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விட கலந்து விட நமக்கு எந்த அளவுக்கு நல்லா சுருண்டு நமக்கு எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகுது பாருங்க. நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே 2 ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாம். நீங்க ஏலக்காய் பவுடர் இருந்தா அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். நமக்கு அப்படியே பபிள்ஸ் பபிள்ஸா ஃபார்ம் ஆகும். நீங்க நான்ஸ்டிக் பேன்ல செய்யற மாதிரி இருந்தா உங்களுக்கு ஒட்டாம வரும். இப்ப நான் சில்வர் பேனுங்கிறனால நல்லா கலந்து விட கலந்து விட இந்த மாதிரி பபிள்ஸ் ஃபார்ம் ஆகும்போது இந்த ஸ்டேஜ்ல 1 டேபிள் ஸ்பூன் பொடியா நறுக்கின பாதாம் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கலாங்க. நட்ஸ் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நம்ம அல்வா கொஞ்சம் கலர்ஃபுல்லா இருக்கிறக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு எல்லோ ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கிறேன். ஃபுட் கலரும் ஆப்ஷனல் தான், பார்க்க நல்லா இருக்கும், அதுக்காக ஆட் பண்ணிருக்கேங்க. ஃபுட் கலரையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்ப பாருங்க, நம்ம சேர்த்த நட்ஸ் ஃபுட் கலர் எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். உங்களுக்கு அல்வாவோட கன்சிஸ்டன்சி பார்த்தா தெரியும். இந்த கன்சிஸ்டன்சில இருக்கும்போது ஸ்டவ் அணைச்சிடுங்க. இந்த மாதிரி நீங்க எடுத்து ஊத்தும் போது இந்த கன்சிஸ்டன்சில இருக்கணும். நம்ம அல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்ப இதை அப்படியே நெய் தடவி வச்சிருக்கிற தட்டுக்கு மாத்திக்கலாம். இப்ப நம்ம அல்வாவை நெய் தடவி வச்சிருந்த தட்டுக்கு மாத்திட்டேங்க. மாத்திட்டு நெய்யில கிரீஸ் பண்ண இந்த மாதிரி ஒரு ஸ்பூன்ல நெய் தடவிட்டு, ஸ்பூன்லயோ இல்ல கரண்டிலயோ நெய்யை தடவிட்டு இந்த மாதிரி மேல வந்து சமன்படுத்தி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ஃபுல்லா சமன்படுத்தி விட்டுட்டேன். அவ்வளவுதான். இதை அப்படியே ஒரு மணி நேரத்துக்கு நல்லா ரூம் டெம்பரேச்சர் வர அளவுக்கு செட் பண்ணிக்கலாங்க. 1 மணி நேரம் கழிச்சு பார்க்கலாம். நான் ஒரு மணி நேரம் அப்படியே ஃபேன் காத்துல விட்டுருந்தேன். நம்ம அல்வா நல்லா செட் ஆகி ஆறிடுச்சுங்க. நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்துருச்சு. இதை அப்படியே பீஸ் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான சைஸுக்கு நீங்க பீஸ் போட்டுக்கலாங்க. நான் இந்த மாதிரி ரேண்டமா கட் பண்ணிக்கிறேன். அவ்வளவுதான் பாருங்க, கட் பண்ணிட்டேன். இப்போ அப்படியே மெதுவா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒட்டாம அப்படியே ஈஸியா வரும். எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. நமக்கு கடைகள்ல கிடைக்கிற மாதிரியே சேம் டேஸ்ட்ல இருக்கும், சேம் டெக்ஸ்சர்லயும் இருக்கு பாருங்க. செம டேஸ்டா இன்ஸ்டன்டா வீட்லயே இந்த பாம்பே அல்வாவை நீங்க ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி அல்வா ரெடி பண்ணி பாருங்க, ரொம்பவே ஈஸியா இருக்கும். டேஸ்டியான இந்த இன்ஸ்டன்ட் அல்வாவை கண்டிப்பா நீங்களும் இதே போல இதே மெத்தட்ல ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப டேஸ்டியான இந்த ஸ்வீட் பூந்திய இப்ப எப்படி செய்யறதுன்னு பாக்கலாங்க. பூந்தி செய்யறதுக்கு மிக்சிங் பவுல்ல 1 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஸ்வீட்டுக்கு உப்பு சேர்த்து செய்யும் போது டேஸ்ட் நல்லா இருக்கும். 2 பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடா இல்லைன்னா நீங்க குக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கோங்க. ஆனா 2 பிஞ்ச் அளவுக்கு மேல சேர்த்த வேண்டாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது கலருக்காக தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுருவோம். இப்ப நல்லா கலந்துட்டேன். இதுலயே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஃபர்ஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்ப நல்லா இந்த மாதிரி கலந்துட்டேன். மறுபடியும் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்த 1 கப் அளவுக்கு கடலை மாவுக்கு 1 கப் அளவுக்கு தண்ணி சரியா இருக்கும். நான் சொல்லியிருக்கிற மெஷர்மெண்ட்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா பூந்தி நல்லா சூப்பரா வருங்க.
நல்லா கட்டி இல்லாம கரைச்சி எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, மாவை நல்லா கரைச்சிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா கட்டி இல்லாம கரைச்சிட்டு கரண்டி எடுத்து அப்படியே உள்ள மாவுல டிப் பண்ணி பாத்தீங்கன்னா கரண்டியில நல்லா மாவு கோட்டாய் வரணும். ரொம்ப திக் லேயரா இருக்கக்கூடாது. இந்த மாதிரி லேசா லேயர் ஃபார்ம் ஆகி இருக்கணுங்க. இப்ப நம்ம மாவு இந்த அளவு கன்சிஸ்டன்சில கரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப திக்காவும் இல்லாம ரொம்ப லூஸாவும் இல்லாம கரெக்டான மாவு கரைச்சி எடுத்தீங்கன்னா தான் பூந்தி சூப்பரா வரும். இப்ப நம்ம மாவு தயாரா இருக்கு. இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் பூந்தியை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். பூந்தி பொரிக்கிறதுக்கு கடாயில ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில நல்லா ஹை ஃபிளேம்ல வச்சு சூடுபடுத்திக்கோங்க. ஆயில் நல்லா சூடா இருக்கணும். பாருங்க, ஆயில் நல்லா சூடா இருக்கு. கொஞ்சமா மாவு சேர்த்துக்கலாம். பூந்தி போட்டோன்னே பொரிஞ்சு மேல வரணும். அந்த அளவுக்கு ஆயில் சூடா இருக்கணும். இப்ப நம்ம ஆயில் நல்லா சூடா இருக்கு. இப்ப நம்ம பூந்தி போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. நான் இந்த மாதிரி ஜல்லி கரண்டிலையும் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன், பூந்தி கரண்டிலையுமே போட்டு காமிக்கிறேன். ரெண்டுலயுமே சூப்பரா வருங்க. ஜல்லி கரண்டி இருந்தா ஜல்லி கரண்டிலேயே நீங்க வந்து பூந்தி போட்டு எடுத்துக்கலாம். பூந்தி கரண்டி இருந்தா பூந்தி கரண்டியில போட்டு எடுத்துக்கோங்க. என்கிட்ட சின்ன ஜல்லி கரண்டி இருக்கிறனால ஃபர்ஸ்ட் நான் சின்ன ஜல்லி கரண்டியில பூந்தி போட்டு காமிக்கிறேன். ஆயில் நல்லா ஃபுல் ஃபிளேம்ல வச்சு சூடுபடுத்திக்கோங்க. ஒரு கரண்டி மாவு எடுத்து மேல அப்படியே ஊத்திக்கலாங்க. ஊத்திட்டு மெதுவா கரண்டியை வந்து சைட்ல வச்சு தட்டி விட்டுக்கோங்க. மாவை எண்ணெயில சேர்த்த உடனே கரண்டியை வெளியே எடுத்துட்டு கரண்டியை நல்லா கழுவி தொடச்சதுக்கு அப்புறம் தான் மறுபடியும் வந்து நீங்க மாவு சேர்க்கணும். எக்ஸ்ட்ரா மாவு இருந்தா உங்களுக்கு கட்டி கட்டியா ஃபார்ம் ஆயிரும். போட்டு ஒரு 2 செகண்ட்லயே பூந்தி நல்லா பொரிஞ்சு வந்துருங்க. ரொம்ப நேரம் பொரிய வைக்க வேண்டாம். கார பூந்திக்கு மாதிரி மொறு மொறுன்னு ஆயிடும். நம்ம இனிப்பு பூந்தி செய்யறனால நல்லா சாஃப்டா இருக்கணும். அதனால போட்டு ஒரு 2ல இருந்து 3 செகண்டுக்குள்ளேயே பூந்தி வெளியே எடுத்துருங்க. இப்ப நான் பூந்தி கரண்டிலையும் மாவை சேர்த்து காமிக்கிறேங்க. பூந்தி கரண்டியை சென்டரா வச்சுட்டு ஆயிலுக்கு சென்டரா வச்சுட்டு சுத்தியும் ஊத்தி விட்டுக்கலாம். ஒரு கரண்டி மாவை ஊத்திட்டு மெதுவா அப்படியே தட்டி விட்டுக்கலாங்க. ரொம்ப ஸ்பீடா தட்டக்கூடாது, லைட்டா மட்டும் தட்டி விடுங்க. பூந்தி கரண்டிலையும் மாவு வந்து நான் சேர்த்துட்டேன். கரண்டியை ஒவ்வொரு வாட்டியும் நீங்க வந்து கிளீன் பண்ணிட்டு தான் மறுபடியும் மாவு வந்து சேர்க்கணும். அப்பதான் உங்களுக்கு கட்டி சேராம முத்து முத்தா உதிர்ந்து நம்மளுக்கு தனித்தனியா பூந்தி வந்து கிடைக்கும். பாருங்க, போட்டோன்னே நல்லா டக்குன்னு பொரிஞ்சிரும். இந்த மாதிரி பொரிஞ்ச உடனே நம்ம வெளியே எடுத்துடலாம். ஆயிலோட சலசலப்பு ஃபுல்லா அடங்கினதுக்கு அப்புறம் வெளியே எடுத்தீங்கன்னா ரொம்ப கிறிஸ்பியா இருக்கும். ஆயிலோட சலசலப்பு இருக்கும் போதே நீங்க பூந்தியை வெளியே எடுத்துருங்க. போட்டு ஒரு 2ல இருந்து 3 செகண்ட்லயே மாவு நல்லா வெந்துரும். இப்ப நான் வெளியே எடுத்துட்டேன். இதே போலவே மீதி இருந்த எல்லா மாவையும் நான் வந்து பூந்தி போட்டு பொரிச்சு எடுத்துட்டேங்க. இப்ப நம்ம பூந்தி வந்து போட்டு பொரிச்சு எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்ப பூந்திக்கு நம்ம சக்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். கடாயில 1 கப் அளவுக்கு சக்கரை சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த கப்ல நம்ம கடலை மாவு அளக்குறோமோ அதே கப்ல தான் எல்லா மெஷர்மெண்ட்ஸையும் நம்ம எடுக்கணுங்க. அப்பதான் சரியா இருக்கும். சர்க்கரையை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சு நமக்கு பிசு பிசுப்பு தன்மை மட்டும் வந்தா போதும். ரொம்ப கம்பி பதம்லாம் வரணும்னு அவசியம் கிடையாது. நல்லா கலந்து கலந்து விட்டுக்கலாம். இப்ப பாருங்க, சர்க்கரை நல்லா முழுமையா கரைஞ்சு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப இந்த டைமிங்ல நான் ஒரு பிஞ்ச் அளவுக்கு எல்லோ ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கிறேன். அப்படியே கடைகள்ல கிடைக்கிற மாதிரியே இருக்கும். அதுக்காக தான். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்க ஸ்கிப் பண்ணிடுங்க கலரை. ஃபுட் கலரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுலயே 2 ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்ப சக்கரை முழுசா கரைஞ்சு நல்லா சக்கரை பிசுபிசுப்பு தன்மை வந்துருச்சுங்க. சக்கரை முழுமையா கரைஞ்சிருச்சு. கொஞ்சமா கையில எடுத்து தொட்டு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிசு பிசுன்னு நமக்கு ஒட்டணும். ரொம்ப கம்பி பதெல்லாம் வரணும்னு அவசியம் கிடையாது. நம்ம பாகு தயாரா இருக்கு. நம்ம பொரிச்சு வச்சிருக்கிற பூந்தி எல்லாத்தையும் உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதுலயே ஒரு 10-12 முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேங்க. நான் அப்படியே ஃப்ரை பண்ணாம பச்சை முந்திரியை வந்து சேர்த்திருக்கேன். நீங்க நெய்யில வறுத்து கூட ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி திராட்சை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த பாகோட நம்ம சேர்த்திருக்கிற பூந்தி எல்லாம் ஒன்னா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. நல்லா அடியில இருந்து எடுத்து கலந்து விடுங்க. இப்ப நல்லா ஃபுல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இதை அப்படியே ஒரு ஒரு மணி நேரம் ரெஸ்ட் விட்டுறலாம். பூந்தியில நம்ம சக்கரை பாகெல்லாம் நல்லா ஊறி நமக்கு ஸ்வீட் பூந்தி சூப்பரா ரெடி ஆகி வரும். இதை அப்படியே மூடி போட்டு வச்சிருவோம். ஒரு மணி நேரம் கழிச்சு பாக்கலாங்க. இப்ப பாருங்க, ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு நான் அப்படியே பூந்தி எடுக்கிறேன். நல்லா ஊறி வந்திருக்கு. நான் இடையில இடையில ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி ஓப்பன் பண்ணி அடியில இருந்து கலந்து விட்டுக்கிட்டேன். ஏன்னா அப்பதான் மேல இருக்கிற பூந்திக்கும் நல்லா ஜீரா எல்லாம் இறங்கி ஸ்வீட் பூந்தி சூப்பரா இருக்கும். பாருங்க, நான் 1 மணி நேரம் கரெக்டா வச்சிருந்தேன். பூந்தி நல்லா உதிரி உதிரியா சூப்பரா வந்திருக்கு பாருங்க. நல்லா முத்து முத்தா நமக்கு கடையில வாங்கி சாப்பிட்ற மாதிரியே கிடைச்சிருக்கு. நல்லா கலந்து விட்டுட்டேன். அவ்வளவுதாங்க, ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான ஸ்வீட் பூந்தி. நீங்களும் இதே போல வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. பேக்கரி ஸ்டைலில் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்கினா இன்ஸ்டன்ட் மிக்ஸ்ல சாஃப்டா ஜூஸியா இந்த மாதிரி குலாப் ஜாமுன் இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. குலாப் ஜாமுன் செய்யறதுக்கு நான் இன்னைக்கு ஒரு பாக்கெட் அளவுக்கு இன்ஸ்டன்ட் குலாப் ஜாமுன் மிக்ஸ் வந்து எடுத்திருக்கேங்க. நான் 777 சொல்லிட்டு லோக்கல் பிராண்ட் ஒன்று வாங்கியிருக்கேன். அதை தான் வந்து நான் எடுத்திருக்கேன். நீங்க எந்த பிராண்ட் குலாப் ஜாமுன் மிக்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. குலாப் ஜாமுன் மிக்ஸை நான் இந்த பவுல்ல வந்து சேர்த்துக்கிறேங்க. நம்ம குலாப் ஜாமுன் மாவை அளந்துட்டு அதுக்கப்புறமா சுகர் சிரப் செஞ்சோம்னா நமக்கு ரொம்ப எக்ஸஸா சுகர் சிரப் இல்லாம அளவா நம்ம செஞ்சுக்கலாம். பாக்கெட்ல இருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்ணி செய்யும் போது சுகர் சிரப் வந்து எக்ஸ்ட்ரா ஆயிடும். அந்த மாதிரி இல்லாம இந்த மாதிரி மாவை நம்ம கரெக்டா அளந்துட்டு சுகர் சிரப் செஞ்சோம்னா நமக்கு எக்ஸஸா ஆகாம கரெக்டா இருக்குங்க. இப்ப பாருங்க, நான் எடுத்திருக்கிற பாக்கெட்டுக்கு இந்த ஒரு கப் அளவுக்கு நமக்கு குலாப் ஜாமுன் மாவு வந்து கிடைச்சிருக்கு. இந்த மாவை இந்த பாத்திரத்துல ஆட் பண்ணிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்ப எந்த கப்ல நம்ம குலாப் ஜாமுன் மாவை அளந்தமோ அதே கப்ல 2 கப் அளவுக்கு சுகர் வந்து எடுத்திருக்கேங்க. அதை பாத்திரத்துல ஆட் பண்ணிக்கலாம். சுகர் சிரப்பை ரெடி பண்றதுக்காக அதே கப்ல 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் சுகர் சிரப்பை ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம மாவு பிசைஞ்சுக்கலாங்க. இப்ப சுகர் சிரப்பை அடுப்புல வச்சு நல்லா கரைச்சிக்கலாங்க. நம்ம சேர்த்திருக்கிற சுகர் எல்லாம் நல்லா முழுமையா கரைஞ்சு நமக்கு பிசுபிசுப்பு தன்மை வரணும், அந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். இப்ப சக்கரை நல்லா கரைய ஆரம்பிக்கும் போதே 3 ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாங்க. நல்லா வாசமா இருக்கும். உங்களுக்கு வேணும்னா இதுல பிளேவருக்காக ரோஸ் எசன்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா குங்குமப்பூ கூட சேர்த்துக்கலாம் பிளேவருக்காக.
நல்லா கலந்து கலந்து விட்டுக்கலாம். சக்கரை பாகு நல்லா கொதிச்சு நமக்கு அந்த பிசுபிசுப்பு தன்மை வர்ற அளவுக்கு விட்டுருவோம். பாருங்க, சக்கரை நல்லா கரைஞ்சு சக்கரை பாகு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு பாருங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்ப நமக்கு பிசுபிசுப்பு தன்மை வந்துருச்சான்னு செக் பண்ணிக்கலாங்க. கையில எடுத்து நல்லா இந்த மாதிரி பார்க்கும்போது கம்பி பதம் வரக்கூடாது. அதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் பிசு பிசுன்னு இருக்கிற பதம் வந்தா போதும். இப்ப பாருங்க, நமக்கு சக்கரை நல்லா கரைஞ்சு பிசுபிசுப்பு தன்மை வந்துருச்சு. இப்ப இதை அப்படியே ஸ்டவ்ல இருந்து இறக்கிக்கலாம். இப்ப சுகர் சிரப் ரெடி ஆயிடுச்சு, இருக்கட்டும். இப்ப நம்ம மாவை பிசைஞ்சுக்கலாங்க. இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்கிற மாவுல கொஞ்சம் கொஞ்சமா பால் சேர்த்து மாவை நல்லா லூசா பிசைஞ்சுக்கலாம். சப்பாத்தி மாவு மாதிரி டைட்டா பிசையக்கூடாது. நான் 1 கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். அதுல கொஞ்சம் கொஞ்சமா பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. எனக்கு மொத்தமா அரை கப் அளவுக்கு பால் வந்து தேவைப்பட்டது. பாலுக்கு பதிலா நீங்க தண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். பால் சேர்த்து பிசையும் போது இன்னுமே டேஸ்டா இருக்கும். மாவை பிசையும் போது ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையக்கூடாதுங்க. நம்ம கையில இருக்கிற விரல்களை யூஸ் பண்ணி தான் நம்ம மாவை வந்து ஃபுல்லா திரட்டணும். நமக்கு மாவை அழுத்தி பிசையக்கூடாது. ஜஸ்ட் மிக்ஸ் பண்ணி விட்டா மட்டும் போதும். பாருங்க, நான் விரல் மட்டும் தான் யூஸ் பண்ணி மாவை வந்து ஒண்ணு சேர்த்திருக்கேன். இந்த மாதிரி சேர்த்துட்டு ரொம்ப அழுத்தி எல்லாம் எது விடாம இந்த மாதிரி மாவு ஒன்னா கலந்ததுக்கு அப்புறமா இது அப்படியே ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் விட்டுறலாங்க, இருக்கட்டும். இப்ப குலாப் ஜாமுன் பொரிக்கிறதுக்காக கடாயில ஆயில் சேர்த்துக்கலாம். குலாப் ஜாமுன் எல்லாம் நல்லா முங்கி பொரியற அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்ப ஆயில் வந்து ஸ்லோ ஃபிளேம்ல அப்படியே வச்சிருக்கேன், இருக்கட்டும். இப்ப நம்ம குலாப் ஜாமுன் மாவையும் ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட் விட்டுருந்தோம். மாவு பாருங்க நல்லா சாஃப்டா இருக்கு. இப்ப இதுல 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க வாசத்துக்காக. நல்லா மாவை வந்து பிசைஞ்சுக்கலாம். ரொம்ப அழுத்தி எல்லாம் நீங்க பிசையக்கூடாது. ஜஸ்ட் அந்த நெய்யை சேர்த்து மிக்ஸ் மட்டும் பண்ணா போதும். இப்ப நான் இந்த மாதிரி ஜென்டிலா மட்டும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மாவு இந்த மாதிரி கையில எடுத்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டா இருக்கும். இந்த மாதிரி நீங்க இழுத்து பாத்தீங்கன்னா ஏர் கேப்ஸ் எல்லாம் உள்ள தெரியணும். அந்த அளவுக்கு நீங்க மாவை வந்து இலக்கமா பிசைஞ்சிருக்கணும். இப்ப நம்ம வந்து குலாப் ஜாமுன் வந்து உருட்டிக்கலாங்க. உங்களுக்கு தேவையான சைஸுக்கு நீங்க உருட்டிக்கோங்க. நான் குட்டி குட்டியான சைஸ்ல வந்து உருட்டி எடுத்துக்கிறேன். அதுல கொஞ்சமா மாவு எடுத்துட்டு உள்ளங்கையில வச்சு நல்லா இந்த மாதிரி ரொம்ப அழுத்தாம ஜென்டிலா உருட்டிக்கோங்க. விரிசல் இல்லாம நல்லா உருட்டிக்கோங்க. நல்லா உள்ளங்கையில ஃபுல்லா நம்ம ஃபர்ஸ்ட் உருட்டிட்டு விரல்களை வச்சு நல்லா இந்த மாதிரி உருட்டி விட்டோம்னா அழகா நமக்கு வந்து இந்த மாதிரி விரிசல் இல்லாம நமக்கு குலாப் ஜாமுன் உருண்டைகள் வந்து கிடைச்சிருங்க. உருட்டின உருண்டையை இந்த தட்டுல எடுத்து வச்சுக்கிறேன். இதே போலவே கொஞ்சம் கொஞ்சம் மாவா எடுத்து நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம ஒரு பாக்கெட் அளவுக்கு குலாப் ஜாமுன் மாவு சேர்க்கும் போது நமக்கு 30ல இருந்து 35 உருண்டைகள் பக்கமா கிடைக்குங்க குலாப் ஜாமுன். பாருங்க, ஒவ்வொரு உருண்டையும் இது போல உருட்டி எடுத்துக்கிறேன். நம்ம கையில பிரிச்சு மாவு எடுக்கும் போது ஒரு உருண்டை பெருசாவும் ஒரு உருண்டை சின்னதாவும் வரும். அந்த மாதிரி வேண்டாம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு குழி இருக்கிற ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதுல மாவை வந்து உள்ள ஃபுல்லா வந்து ஃபில் பண்ணிட்டு இந்த மாதிரி எடுத்து நீங்க உருட்டும் போது ஒரே ஈவனா உங்களுக்கு மாவு வந்து கிடைக்கும். நீங்க உருட்டி எடுக்கிற உருண்டைகளும் ஒரே ஈவனா இருக்கும். இதையும் நான் உருட்டி காமிக்கிறேன் பாருங்க. இது கொஞ்சம் பெரிய சைஸ்ல நமக்கு உருட்ட வரும். அவ்வளவுதான். இப்ப இந்த மாவையும் இது போல நான் உருட்டிட்டேன். மீதி இருந்த மாவு எல்லாத்தையும் நான் கையிலேயே வந்து மாவு எடுத்து உருட்டிக்கிட்டேங்க, குட்டி குட்டி உருண்டையா.
பாருங்க, எனக்கு மொத்தமா 36 உருண்டைகள் பக்கமா கிடைச்சிருந்ததுங்க. இப்ப நம்ம குலாப் ஜாமுன்ஸ் எல்லாம் ஆயில்ல ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆயில் வந்து ஸ்லோ ஃப்ளேம்ல தான் வச்சிருக்கேன். ரொம்ப ஹை ஃப்ளேம்ல வச்சு பொரிக்க கூடாது. குலாப் ஜாமுனை போட்டு நீங்க பொரிச்சு வெளியே எடுக்கிற வரைக்குமே ஆயில் ஸ்லோ ஃப்ளேம்ல தான் இருக்கணும். ஆயில ஹை ஃப்ளேம்லயோ மீடியம் ஃப்ளேம்லயோ வச்சிட்டீங்கன்னா டக்குன்னு குலாப் ஜாமுன் பொரிஞ்சு மேல வந்துடும். ஆனா உள்ள மாவா இருக்கும். அப்படியே ஸ்லோவா தான் பொரியுது. இப்ப நம்ம சூடு கரெக்டா இருக்கு. மீதி இருக்கிற உருண்டைகளையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்ப சேர்த்துட்டு கரண்டியை வச்சு லைட்டா மட்டும் கீழே எடுத்து விடுங்க. நம்ம உள்ள சேர்த்துன உருண்டைகள் எல்லாமே பாத்திரத்தோட ஒட்டி பிடிச்ச மாதிரி இருக்கும். அதை லைட்டா உருண்டைகள் வந்து உடையாம மெதுவா இந்த மாதிரி எடுத்து விடுங்க. எடுத்து விட்டுட்டு ஸ்லோ ஃபிளேம்லயே நல்ல பிரவுன் கலர் வர அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா இந்த மாதிரி பிரவுன் கலர் வர அளவுக்கு எல்லா உருண்டைகளையுமே நான் ஃப்ரை பண்ணிட்டேன். நல்ல கலர் வந்திருக்கு பாருங்க. அவ்வளவுதான். இப்போ நான் வெளியே எடுத்துட்டேன். உருண்டைகள் எல்லாம் பாருங்க, விரிசல் விடாம நல்லா சூப்பரா வந்திருக்கு. எடுத்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க சுகர் சிரப்ல சேர்த்துக்கலாம். குலோப் ஜாமுன் உருண்டைகளை நீங்க சுகர் சிரப்ல சேர்த்தும் போது சுகர் சிரப் வந்து வார்மா இருக்கணும். ரொம்ப ஆறி போன சுகர் சிரப்ல சேர்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும் நம்ம குலோப் ஜாமுன் ஊறி வர்றதுக்கு. இப்ப மீதி இருக்கிற உருண்டைகளையும் நம்ம ஆயில போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, மீதி இருக்கிற உருண்டைகளையும் நான் ஆயில போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். எடுத்துட்டு உடனேவே நீங்க சுகர் சிரப்ல ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்க, ஃப்ரை பண்ண எல்லா குலோப் ஜாமுனையும் சுகர் சிரப்ல சேர்த்துட்டேன். நல்லா ஒரு வாட்டி ஃபுல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே மூடி வச்சிடலாங்க. 2 மணி நேரம் நீங்க அப்படியே விட்டுட்டீங்கனாலே சுகர் சிரப் எல்லாம் நல்லா இழுத்து குலோப் ஜாமுன் எல்லாம் நல்லா ஊறி சாஃப்டா இருக்கும். நான் ஒரு 2 மணி நேரம் அப்படியே விட்டுருந்தேன். அவ்வளவுதான். நம்ம குலோப் ஜாமுன் எல்லாம் பாருங்க நல்லா பெருசா இருக்கு. சுகர் சிரப் எல்லாம் நல்லா ஊறி இருக்கு. இந்த அளவுக்கு நீங்க ஊற வச்சுக்கோங்க. அவ்வளவுதான், நம்ம குலாப் ஜாமுன் எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். நல்ல ஜூசியா சாஃப்டா விரிசல் இல்லாம சூப்பரான டேஸ்ட்ல குலாப் ஜாமுன் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. எந்த இன்ஸ்டன்ட் மிக்ஸ் வேணாலும் நீங்க யூஸ் பண்ணி செய்யலாம். இதே மெத்தட்ல செஞ்சீங்கன்னா உருண்டைகள் உடையாம செம்ம டேஸ்டா சாஃப்டா கிடைக்குங்க. எந்த ஸ்வீட்டா இருந்தாலும் எங்க வீட்டுல 2 நாளாவது இருக்கும். ஆனா இந்த ஸ்வீட்டை செஞ்சோம்னா ஒரு நாள்லயே முடிஞ்சிருங்க. அந்த அளவுக்கு ஃபேவரட்டான ஸ்வீட் இது எங்க வீட்டுல. ரொம்ப ரொம்ப டேஸ்டி அண்ட் சாஃப்டான இந்த குலாப் ஜாமுனை இதே போல நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப நான் ஒரு குலாப் ஜாமுனை வந்து கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளவு சாஃப்டா எவ்வளவு இறங்குதுன்னு. ஷேப்பா வரக்காக நான் கத்தி யூஸ் பண்ணி கட் பண்ணி காமிச்சிருக்கேன். எவ்வளவு உள்ள ஜூசியா இருக்கு பாருங்க. சுகர் சிரப் எல்லாம் நல்லா இழுத்து செம்ம ஜூசியா இருக்கு, செம்ம சாஃப்டாவும் இருக்கு. சாப்பிட செம்ம எம்மியா இருக்கும். இதே போல நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.